அம்மாவே ஏன் ஆசை அம்மாவே.
ஒரு மலரெடுத்து
சின்ன கல்லாக வண்ண மலராக மாறக்கூடாதா? அம்மாவே, சேரக்கூடாதா?
ஒரு
காடு மலை தான் கடந்து
கைலாயம்
ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் புகழ பாட வந்து
அம்மாவே
அம்மாவே.
அம்மாவே.
ஒரு கச்சிலையோ பாதத்திலே அம்மா நான் சேருவேனா?
ஒரு கச்சிலையோ
கல்லாக சின்ன சின்ன கல்லாக வண்ண வண்ண கல்லாக மாறக்கூடாதா? அம்மாவே, பாதத்திலே சேரக்கூடாதா?
காடு மலைதான் கடந்து ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் புகழ பாட வந்தேன் அம்மாவே, அம்மாவே,
அம்மாவே, அம்மாவே.
இறங்கோ
தேடி அழைத்தார்.
இறங்கோ,
திருவருளை அம்மா, உன் திருப்புகழை காடு மலை கடந்து
பாடி வந்தோமே. கைலாயம் தான் கடந்து
அன்பர்கள்
அன்பர்கள்
அம்மாவே,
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 ஆரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ.
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, தாங்கள் இருவரையும் அழைத்ததன் காரணம் என்ன?
அம்மா தாயே, தாயி,
இவ்வுலகில் மகிஷாசுரன் என்ற அரக்கன் ஆண்களை கண்டால் அழித்து விடுகின்றான், பெண்களின் கற்பை சூறையாடி விடுகின்றான், நாட்டு மக்களை கொடுமைப்படுத்துகின்றான், ஆலயங்களை இடித்து தரமட்டமாக்குகின்றான். அவனை அழிக்க வேண்டும் என்பதற்கே இப்பூலோகத்தில் 108வது அவதாரம் எடுத்தேன். மானிட பிறப்பாக அவதாரம் எடுத்ததால் என்னால் மட்டுமே அழிக்க இயலாது என்பதன் காரணமாக தாங்கள் இருவரையும் உதவிக்காக அழைத்தேன் மகன்களே.
ஆகட்டும் தாயே, தாங்கள் என்ன செய்ய வேண்டும் தாயே?
அதற்கு முன்பதாக இங்கே அமர்த்தப்பட்டுள்ள 7 கரகங்களையும் ஓர் கரகமாக உயிர் சக்தி பெற வைத்து பின்பு மகிஷாசுரன் எங்கு இருந்தாலும் கையும் களவுமாக கட்டி இழுத்து வாருங்கள் என் முன்.
ஆகட்டும் தாயே.
அப்படியே ஆகட்டும்.
தாக்கி அப்படி தூங்குறவங்களை அழைப்பிடுங்க. சாமி அழைக்கக்கூடிய நேரம் ஏதாவது ஒரு கரகம் வந்தாலும் போதும். அதை எப்படி எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க. எந்திரிச்சு உட்காருங்க, எந்திரிச்சு உட்காருங்க.
ஏழு கரகமும் ஒரு கரகமாகக்கூடிய நேரம். தாயி கரக கண் திறக்கும் போதுதான் சிறுபிள்ளை மேல வரணும். ஏழு கரகமும் ஒரு கரகம் ஆறப்போ நீ யார் மேல வந்தாலும் சரி நாங்க ஏத்துக்கிறோம். ஓடி வா தாய், ஓடோடி வா சாமி.
ஓடி வாமா தாயே.
ஹல் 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 ஹல்
தாயே தாயே ஆயிரம் கண்ணுடைய அழகு வந்து மாரியம்மா.
ஓடி வா சாமி.
வேப்பில காரிய விளையாடு பத்தினிங்க, உத்தம பத்தினிங்க, ஒரு சில வாசகி ஓடோடி வாமா.
ஓடோடி வா தாயி. ஓடி வா சாமி.
உனக்கான கரகத்தை தூக்கி ஆடக்கூடிய நேரம். அடிவாமா தாயே. உருமாறி இருப்பவளே, உலகத்தையே காப்பவளே,
தாயே, அடி ஊத்து தண்ணி குடிப்பவளே,
அடித்தானா முளைச்சவளே, ஏன் நாயகியே வாரம்மா. அடி ஊத்து தண்ணி குடிப்பவளே, இந்த உலக ஆளும் நாயகியே,
அடி கூரையிட குடியிருக்கும் என் குணபதியே வாரும்மா.
அடி அங்குதர நாகம் போலே தாயனி ஆடி வரும் நேரமம்மா.
தாயே, அடி வந்துவர நாகம் போலே பறந்து வரும் நேரமம்மா.
ஓடி வாமா. உன்னை கூப்பிட்டு அழைக்கிறமே தாயே கொஞ்ச நேரம் ஆடியம்மா.
தாயே, அருந்தி அழைக்கின்றோமே அடிவாரும் இந்த நேரம்.
முத்து மாரியம்மா, உன்னை கூப்பிட்டு அழைக்கிறது அவசியம் இல்லை.
தாயே
என்ன உன்னோட பிள்ளை யாருன்னு எங்களுக்கு தெரியும்.
ஓடிவாசாமி,
ஓடி வா தாயே, ஆடி வா தாயே.
ஓடோடி வாதாயி.
சங்கம் முதலில பிறந்தவளே, சக்தி உமைய சுமந்தவளே, சங்கம் முதலில பிறந்தவளே, சக்தி உமைய சுமந்தவளே, சூரக்கண்ணால் பாக்குறியே, சூளாயுதத்தை தூக்குறியே, சூரக்கண்ணால் பாக்குறியே, சூளாயுதத்தை தூக்குறியே.
ஆகி சாமி.
அவதாரம் முழத்த கட்டி அவ சமய புறத்தா குட்டி.
அவதாரா முரத்த அவ சமய புறத்து
ஒரு நாலு சின்ன பிள்ளைகளை மட்டும் அப்படியே முன்னாடி அனுப்பிச்சு விடு.
நாடகம் அவ்வளவுதான் முடிய போகுது.
எல்லாமே எந்திரிச்சு வாங்க முன்னாடி.
7 ஒரு கரகம் ஆகக்கூடிய நேரம் தான்.
கொஞ்ச நேரம் மட்டும்.
கொஞ்ச நேரம் இவ்வளவு நேரம் நீங்க பார்த்த வரைக்கும் மகிழ்ச்சி. கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாரும் மட்டும் வந்துச்சு முன்னாடி வாங்க. இந்த 7 கரகம் ஒரு கரகம் ஆயிடுச்சு அப்படின்னாலே நாடகம் முடிஞ்ச மாதிரி தான். கொஞ்சம் வாங்க, கொஞ்ச நேரம் எந்திரிச்சு வாங்க. நாடகம் நிறைவு பகுதி வந்துருச்சு. எல்லாருமே கொஞ்சம் எந்திரிச்சு வாங்க. அந்த கட்டையில உட்காந்துருக்கவங்க, இந்த பாயில உட்காந்துருக்க தாய்மார்கள் எந்திரிச்சு வாங்க. கொஞ்ச நேரம் எந்திரிச்சு வாங்க. எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
அந்த அம்மா கை தட்டு, கை தட்டு, கை தட்டு அப்படியே.
ஓடிவா சாமி.
எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி நாட்டமலை எல்லை விட்டு ஓடி வர வேணும் மாறி மகமாயி. நாட்டமலை எல்லை விட்டு ஓடி வர வேணும் மகமாயி. ஒரு மங்கையிலே மங்கையிலே குடிகொண்ட மகமாயி மகமாயி.
ஓடி வர வேண்டுமாடி மகமாயி. எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டுமாடி மகமாயி. கொண்டையொரு மந்தையிலே குடிகொண்டு வாழ்பவளே வாழ்பவளே. மந்தையிலே தாயே முத்துமாரி முத்துமாரி. ஒரு மந்தை விட்டு மந்தை விட்டு ஓடி வர வேண்டுமாடி மகமாயி. கொண்டையிரு மந்தை விட்டு மந்தை விட்டு தாயே மகமாயி. கொண்ட மகமாயி ஓடிவாடி. எல்லையிலே தாயே முத்துமாரி முத்துமாரி. எல்லை விட்டு தாயே ஆடி வர வேண்டும் மகமாயி. ஐநூறு எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே அது வரும் மகமாயி ஓடிவாடி. எல்லை விட்டு தாயே ஆடி வர வேண்டும் மகமாயி. ஐநூறு எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே மகமாயி. எல்லை விட்டு தாயே ஆடி வர வேண்டும் மகமாயி. ஓடி வர வேண்டும் மகமாயி. சமயபுரம் கண்ணபுரம் கண்ணபுரம். கண்ணபுரம் எல்லை விட்டு ஓடி வர வேண்டும் மகமாயி.
வா, எடு எடு சாமி.
வாசாமி வாசாமி, கரகத்தை எடுத்தாடு.
வா சாமி. வா, உன் கரகத்தை எடு. எடு எடு எடு, கரகத்தை எடு, கரகத்தை எடு.
சேலை நல்லா கட்டி விடுங்க தாயே.
பொறுமை பொறுமை சாமி.
எடு சாமி, எடு எடு எடு. வா, உனது நீ எடுத்து அண்ணன் தான் உனக்கே மதிப்பு. வா.
வா வா சாமி, எடு சாமி. உன் கரகத்தை தூக்கு சாமி.
உடுக்கை.
பிடித்தவளே தாயே, முத்திராசமணிந்தவளே
பிடித்தவளே தாயே,
பார்வதியே காக்க வேணும். உடுக்கை பிடித்தவளே தாயே, முத்திராசமணிந்தவளே, பார்வதியே காக்க வேணும்.
பிடித்தவளே தாயே, புத்திராஜ அணிந்தவளே, பிடித்தவளே தாயே, பார்வதியே காக்க வேணும்.
காளியம்மா ஊரில் வாழ்பவளே தாயே, தாயமுத்து மாரியம்மா.
தேவியம்மா
தாயே தாத்தா
சொந்தக்காரங்க பக்கத்துல வாங்கப்பா. சாமியார் அவங்களோட சொந்தக்காரங்க வாங்க.
முத்துமாரி மட்டும் தான் வரணும் அவசியம் இல்லைம்மா. யாராவது
புரியும்.
முதல் கரகம் நார்த்தமிழ முத்துமாரி இறங்கிட்டார். இரண்டாவது கரகம் திருவப்பூர் முத்துமாரி. ஓடிவாசாமி, ஓடிவாசாமி முன்னவா. திருவப்பூர் எல்லாகிலே தாயே குடிகொண்ட மகமாயி. திருவப்பூர் எல்லாகிலே தாய், திருவப்பூர் எல்லாகிலே தாய், ஓடி அம்மா.
ஓடிவா தாயே. வா தாய், வா தாய், முன்னாடி வா, முன்னாடி வா.
கண்ணை திறந்து பார்த்து வாசாமி.
வா தாய், வா சாமி, வா. யாரா திருவப்பூர் முத்து மாரியம்மன்.
கையெட்டு கையெட்டு கொலை சத்தம் போட்டு.
வாங்க சொந்தக்காரங்க வாங்க பக்கத்துல.
யாராவது வந்து பிடிங்கம்மா சொந்தக்காரவங்க.
கீழே விழுந்துட போறாங்க. சாமியார் அவங்களோட சொந்தக்காரங்க பக்கத்துலயே நில்லுங்க.
இரண்டாவது கிரகம் இறங்கிடுச்சு. மூன்றாவது கிரகம் கொன்னையூர் முத்துமாரி கிரகம். ஓடிவாசாமி, ஓடிவாசாமி.
ஓடோடி வா தாயே,
கொன்னையூர் மந்தையிலே காவல் கொண்ட முத்துமாரி ஆத்தா, காவல் கொண்ட முத்துமாரி,
கொடையூரே
காவல் கொண்ட முத்துமாரி தாயே, காவல் கொண்ட முத்துமாரி.
சாமி.
நான்காவது கிரகம் இருந்திரபட்டி முத்துமாரி கிரகம். ஓடிவாசாமி, ஓடிவாசாமி. இருந்திரபட்டி எல்லையிடத்தாயே, இருந்திரபட்டி எல்லையிடத்தாயே, கொடி ஒன்று வாழ்பவளே தாயே தாயே, இருந்திரபட்டி எல்லையிலே தாயே,
தாயே
தாயே மகமாயி. 4 கரகம் இறங்கி விட்டது தாயே. ஐந்தாவது கரகம் வைத்தூர் முத்துமாரி கரகம், வைத்தம்மை பார்க்கக்கூடிய கரகம். ஓடிவா சாமி, ஓடோடிவா தாயி. வைத்தூரு எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி, காவல் கொண்ட முத்துமாரி.
தாயே வைத்தூரே எல்லையிலே
பொறுமை. ஆறாவது கரகம் கண்ணபுரம் முத்து மாரி கரகம், கண்ணம்மா பார்க்கக்கூடியவ ஆதி மூலமே நீதாதாய். ஓடிவா சாமி, ஓடோடிவா சாமி. கண்ணபுர மந்தையிலே காவல் கொண்ட முத்துமாரி, காவல் கொண்ட முத்துமாரி.
கண்ணபுர மந்தையிலே
பொறுமை சாமி, பொறுமை. 6 கரகம் இறங்கி விட்டதாகி 6 உயிர்கள் இணைந்து விட்டது. அந்த ஒரு உயிரோட சேரக்கூடிய நேரம் எல்லாரும் கைதட்டி குழந்தை சத்தம் போடுங்க. ஆத்தா ஆத்தா மனம் போல ஆடட்டும்.
கை தட்டி கை தட்டி அப்படியே கை தட்டி கூட போடுங்க.
சாமி. சாஞ்சாடல்லு சமயபுரம் ஆத்தா சமயபுரம் பொறுமசாமி, அப்படியே சன்னதியை பார்த்து நேரா வண்டி போடு.
கொஞ்சம் அப்படியே வழி விட்டணும்.
கோயிலுக்கு நேர் வாசலுக்கு நேர் வழி விடுங்க.
அப்படியே வண்டி போடு, வண்டி போடு சாமி.
ஏன்னா 7 உயிரும் ஒரு உயிர் ஆகக்கூடிய நேரத்துல ஆத்தா கொஞ்சம் கோபத்தோட இருப்பா. ஆண்கள் பிடிக்க வேணாம், பெண்கள் மட்டும் கொஞ்சம் கிட்ட வந்து பிடிங்க. ஏன்னா அம்மா போட்டாலும் போட்டுரும் ஆண்களுக்கு. கையெட்டு கையெட்டு
கை தட்டி கை தட்டி கொலை போடுங்க பாப்போம். கை தட்டி கை தட்டி கை தட்டி கை தட்டி.